கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்புதல் கொடுத்த காங்கிரஸ் கமிட்டி SC/ST அமைப்பின் மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் சிவசாமி அவர்களுக்கும், காங்கிரஸ் கமிட்டியின் சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்து இளையராஜா ஐயா அவர்கள் சிறந்த கண்டனத்தையும் கருத்துரையும் எடுத்து மக்களுக்கு புரியும் வகையில் தெளிவான சிந்தனையோடு காங்கிரஸ் ஆட்சியின் வழிகளை நமக்கு புரிதலோடு முன்மொழிந்து அவருடன் பேச்சை முடித்துக் கொண்டு அடுத்ததாக தொடர்ந்து திமுகவின் லால்குடி ஒன்றிய செயலாளர் நத்தம் பெரியய்யா அவர்களும், காங்கிரசின் மாவட்ட துணைத் தலைவர் அன்பு மாமா மரியாதைக்குரிய மாமா பாரதிதாசன் அவர்கள், காங்கிரஸ் மாவட்ட பொருளாளர் இளையராஜா அவர்கள், அத்துடன் விடுதலை சிறுத்தையின் ஒன்றிய செயலாளர் லால்குடி பகுதியின் ஒன்றிய செயலாளர் செம்பறை ராஜா, விசிகவின் ஒன்றிய செயலாளர் புல்லாங்குடி பகுதி பாலமுருகன் மற்றும் மாங்குடி பழனிசாமி, எழுச்சி தமிழரால் அறிவிக்கப்பட்ட திருச்சி மாவட்ட செயலாளர் குரு அன்பு செல்வன் அவர்கள் தலைமையிலே வழியை அமைத்து இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வர முடியாத சூழ்நிலையிலும் எங்களை அனுப்பித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வழி நடத்தியும் தொடர்ந்து இது போன்ற செயல்களை தொடர்ந்து வரும் அமித்ஷா அவர்களை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் அவர்களின் இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீட்டின்படி மத்திய அமைச்சர் பதவியை பெற்றுக்கொண்டு எந்த வகையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவதூறாக பேசுவது நியாயமல்ல. தொடர்ந்து இந்து முன்னணி, RSS, BJP போன்ற சங் பரிவார் கும்பல்கள் தொடர்ந்து அம்பேத்கர் அவர்களை மறுதளித்தும் அவரின் கொள்கையின் சட்டத்தை மாற்றி அமைப்பதற்கு சதி திட்டத்தை செயல்படுத்தியும் வருகிறது. இதனை கண்டித்து இந்திய கூட்டணியின் மாபெரும் அரசியல் சக்தியாக செயல்படும் ஐயா ராகுல் காந்தி அவர்களின் தலைமையிலேயே ஒருங்கிணைத்து தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகின்ற காலம் 2026 இந்திய கூட்டணியின் மாபெரும் புரட்சி ஆண்டாக இருக்கும். தேசிய தலைவராக காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி ஐயா அவர்களின் தலைமையிலேயே இந்த நாட்டின் பிரதமராக அமைவதற்கும் அமைப்பதற்கும் இந்த மக்கள் தயாராக உள்ளோம். தொடர்ந்து இது போன்ற செயல்களை செய்வாரானால் இந்து முன்னணியாக இருக்கட்டும், RSS, BJP, Sangh பரிவாராக இருக்கட்டும், தமிழகத்தில் இடமில்லை. மட்டுமின்றி மத்திய மாநில மாவட்டங்களும் இடமில்லை என்பதை நிரூபிக்கும் வகையில் தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும். மக்கள் ஓட்டு சக்தியாக மாறும் வரை இந்த செயல் திட்டத்தை கட்டாயம் முறியடிப்போம். இணைந்து விடுதலை சிறுத்தைகளும் கூட்டணி கட்சிகளும் தமிழகத்தில் எப்படி பிஜேபி கால் ஊன்ற இடமில்லையோ, மத்திய மாநில அரசுகளிலும் ஆளுங்கட்சி காங்கிரஸாக வரும் என்ற கோரிக்கையுடன் எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்த அனைத்து சிறுத்தைகளும் காங்கிரஸ் கமிட்டி தலைவர்களும் காங்கிரஸ் கமிட்டியின் தொண்டர் உறுப்பினர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி. அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழக பிலாவுக்குடி ஒன்றிய செயலாளர் ஐயா.
அதனைத் தொடர்ந்து இது போன்ற செயல்களை செய்து வரும் RSS, BJP, Hindu முன்னணி, சன்பாத் பரிவார் கும்பல் அம்பேத்கர் அவர்களின் எழுதிய சட்டத்தை வைத்துக்கொண்டு தொடர்ந்து அவர்களுக்கென ஏற்றப்பட்ட சட்டத்தின் வடிவமைப்பில் கையில் வைத்துக்கொண்டு ஜனநாயக முறையில் அல்லாமல் சனாதன முறையில் தொடர்ந்து இந்த தேசிய நாட்டை நாசம் செய்து மக்களின் ஒற்றுமையை சீர்குலைத்து மக்களின் வாழ்வாதாரத்தை கெடுத்து சிறு குறு தொழில் விவசாயிகளின் மனநிலையை முற்றிலும் வேதனைப்படுத்தியும் சிறு தொழில் செய்யும் முதலாளிகளையும் தொழிலாளி வர்க்கத்தினரையும் தொடர்ந்து வன்மத்தோடு செயல்பட்டு வரும் இந்த பிஜேபியின் அரசு வன்மையாக கண்டிக்கக்கூடியது. GST என்ற ஒரு வரி திட்டத்தை ஏய்த்து தமிழகத்தை மட்டும் வாங்கும் வரி வசூலுக்கு ரிட்டர்ன் பதில் கிட்டத்தட்ட வட மாநிலங்களுக்கு 2 மடங்கு கொடுக்கும் அளவிற்கு மோடி அரசு வேலை பார்க்கிறது. தமிழகத்தில் GST வாங்கும் வரும் அளவிற்கு தமிழகத்தில் ரீஃபண்டு தருவதில்லை. இதுபோன்று அநேக காரியங்களில் பிஜேபி அரசானது மக்கள் விரோத அரசாக உள்ளது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாக இருந்தால் வலியும் வேதனையும் மக்களின் வலி வேதனையும் உணர்ந்து மக்களுக்கான அரசு நடக்கும். EVS ஓட்டு மிஷினை வைத்து எந்திரத்தை வைத்து வெற்றி பெற செய்த பிஜேபி அரசானது இயந்திர மனிதர்களான அம்பானி அதானி குடும்பத்திற்கு சலாம் போட்டு தொடர்ந்து பிழைப்பு நடத்தி கொண்டு வருகிறது. இதே போன்ற செயல்களை தொடர்ந்து செய்வது எந்த வகையிலும் நியாயமில்லை. மத்தியில் விரைவில் காங்கிரஸ் ஆட்சி மலரும். இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். எழுச்சி தமிழரின் கொள்கை முழங்க தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி மலரும். தேசிய போராளி தலைவர் அண்ணன் அவர்களின் களப்பணியில்.